அதை குறித்து மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே
And in Matthew chapter twenty-four,
பதினைந்தில் இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாலாக்கு அருவருப்புக்கு சொல்லப்பட்ட பகுதியை ஒப்பிட்டு கடந்த கிராஸ் டிவி பதிவிலே கொடுத்திருந்தேன்.
and I also recorded a message about this, comparing this abomination of desolation, which is mentioned in Matthew twenty-four, verse fifteen, to the pestilence which will take place in the future.
ஏன்னா வீட்டுக்குள்ளேயே ஃபேஸ் மாஸ்க் போட்டு இருக்கிறதையும்
And in the pestilence which will take place, we are wearing face masks in our own houses.
ஜனங்கள் பயந்து நடுங்கி இருக்கிறதையும்
People are trembling in fear.
கொடிய அளவுல மரணங்கள் சம்பவிக்கிறதையும்
There is great loss of lives.
அரசாங்கங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போகிறதையும்
And the government is not able to take any steps.
ஏன் உலக சுகாதார மையமே ஒன்றும் செய்ய முடியாது,
The World Health Organization will all be stunned and don't know what to do.
யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது.
Nobody can save us.
அப்படின்னா டெல்டால பண்ணியிருக்கலாமே.
We, if they could save us, they would have saved many people in the Delta wave.
நம்ம பார்த்த டெல்டால ஒவ்வொருவரும் காரில் போய் ஆஸ்பத்திரிக்கு வெளியில் என்ன செய்தாங்க, ஒரு ஆக்சிஜன் சிலிண்டருக்காகவோ ஒரு பெட்டுக்காகவோ ஐஸ்வர்யவான்கள் என்ன செய்தாங்க, பரிதவித்து காணப்பட்டாங்க.
We saw in the T V news that people, wealthier people, they drove their car to the hospital for one oxygen cylinder, and to get admitted in the hospital, they waited at the gates of the hospital.
அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட முடியாதபடிக்கு அநேக ஐஸ்வர்யவான்கள் எவ்வளவோ பணங்கள் வைத்திருந்த அவர்களுடைய ஜீவன் காக்கப்பட முடியாதபடி வயதானவர்கள் அல்ல, நாற்பதிலிருந்து ஐம்பது வயதுக்குள்ளவர்கள் எத்தனையோ பேர் மரித்து போனார்கள்.
Many wealthier people, they had so many wealth and riches and money, but they couldn't save life. Not older people, but people between forty to fifty years, they didn't have admission in the hospital. Their lives were not saved and they were put to death.
உலகமே புலம்பினது,
The whole world lamented.
நம்முடைய தேசமும் புலம்பினது.
Our own nation lamented.
ஆனா இனி வரப்போகிற கொள்ளை நோயானது
But the future pestilence, it will be very worse.
மிக கொடியதாக இருக்கும். தேவ பிள்ளை, இதை தேவன் அனுப்புகிறாங்க.
Because God is sending this.
பாவம் நிறைந்து வருகிற பொழுது
Because the world is full of sin,
sir வரட்டும், இந்த கொள்ளை நோய் வரட்டும்.
so let this pestilence come.
நம்ம லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் வாசிச்சோம் இல்லையா?
We read in Luke chapter twenty-one,
இதெல்லாம் வந்தாலும் கூட நம்ம விழித்திருந்து ஜெபித்து வரக்கூடிய அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக
even if all this happened, we have to be awake and pray and stop the destruction.
நான் எப்பவும் ஆயத்தமா இருக்கணும்.
We have to be prepared at any time.